சித்தி விநாயகமூர்த்தி கி ஜெய். சர்க்குரு அருணகிரிநாத சுவாமி கி ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. பஞ்சஹஸ்தாய வந்தியாய பாசாங்குஷதராய ச ஸ்ரீமதே கஜகர்ணாய ஸ்ரீ கணேசாய மங்களம். ஸ்ரீ கணேசாய மங்களம். ஸ்ரீ கணேசாய மங்களம். தன்னந்தனி நின்றதுதான் அறிய இன்னும் ஒருவருக்கு இசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. சொல் விளக்கம். தன்னந்தனி நின்றதுதான் அறிய ஒரு சார்பும் இல்லாது தனித்து விளங்கும் பொருள் இத்தன்மை அது என்று அறிந்து கொள்ள அறியும்படி இன்னும் மீண்டும் ஒருவருக்கு எடுத்து சொல்ல இயலுமோ? இசைவிப்பதுவோ சொல்ல இயலுமா? இயலாது. மின்னும் ஒளிர் வீசுகின்ற மின்னல் போலே கதிர்வேல் சூரியனைப் போலே கிரணங்களை உடைய வேல் விகிருதா. இந்த விகிருதாங்கிற ஒரு வார்த்தை தான் இந்த பாடலோடைய ரகசியமே.
விகிர்தான பலவிதமாக வேறுபாட்டுடைய ரூபங்களை உடையவன் முருகப்பெருமான். விகிர்தா வேறுபாட்டுடைய குமரப்பெருமான். நினைவார் உன்னை நினைந்து தியானிப்பவர்க்கு கிண்ணம் அவர்களது துக்கங்களை நீக்கும் தவிர்க்கும் கிருபை சூழ் கருணையாக விளங்கும் சுடரே பேரொளியானவனே. முருகப்பெருமானை அப்படி நினைத்து கொண்டு உள்ளே காட்சியாக அருணகிரிநாதர் பார்க்கின்றார். அந்த பார்க்கின்ற சமயத்தில் உலக பேர்களெல்லாம் விட்டு தகர்ந்து அகர்ந்து தனியாக இருக்கக்கூடிய நிலைமை ஏற்படுகிறது. அந்த தன்னன் தனியிலே முருகப்பெருமானை அனுபவிக்கின்ற சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த நிலையை அருணகிரிநாதர் இந்த அனுபூதியிலே முற்றிவிட்ட அனுபூதி முற்றிவிட்ட நிலையிலே காட்டுகிறார். எல்லா உலகங்களுக்கும் நன்மை பயக்கும் கிருபை சூழ் சுடராகிய சூரியன் போல் ஒளிர்கின்ற மின்னல் போலே ஒளியோடு கூடிய வேலை ஏந்திய விளையாட்டுடைய முருகனே, தியானிப்பவர்களுடைய எவர் ஒருவர் உன்னை நினைத்து தியானிக்கிறார்களோ அந்த தியானிப்பவர்களுடைய துன்பங்களை துடைக்கும் கருணை நிறைந்த பேரொளியே, பற்றெல்லாம் விட்டு தனித்து நின்ற நிலையிலே நானே அறிய அனுபவிக்கக்கூடிய அப்படி அனுபவிக்கக்கூடிய வல்லதான உன்னை, உன் பொருளை, மெய்ப்பொருளை வேறு ஒருவருக்கு எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியுமா? இது முடியாது. சொல்ல ஒண்ணாது இது, இந்த வார்த்தை எனக்கு சொல்லுதற்கு இல்லை என்றெல்லாம் கடந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல என்னை வழிவிட்டவா இகழ்வேலன் நல்ல கொல்லியை சேர்க்கின்ற கொல்லியை கல்வரை கொவ்வை செவ்வாய் வள்ளியை புல்கின்ற மால் வரை தோள் அண்ணல் வல்லபமே முருகப்பெருமானே, உன்னுடைய இந்த புகழை நான் சொல்லவே முடியாது. என்னால வாயை விட்டு உன்னோட இருந்த அன்பா இருந்த விஷயத்தை நான் சொல்ல முடியாது. இந்த தன்னந்தனி அப்படிங்கிறாரு. அப்பா சின்னஞ்சிறிய மருங்கிலில் சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணம்பெரிய முலையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கண்ணங்கழிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனி இருப்பார்க்கு இது போலும் மெய்த்தவம் இல்லையே. அப்படின்னா தாமரை இலை தண்ணீர் போலே உலக வாழ்க்கையிலே இருந்து கொண்டு அந்த வாழ்க்கையை விட்டு தவறி நின்று தனித்து நின்று இறைவனை அனுபவிக்கின்ற ஒரு செயல். அனித்தமான ஊன் நாளும் இருப்பதாகவே நாசி அடைத்து வாயு ஓடாத வகை சாதித்து அவத்திலேகு வால் மூலி புசித்து வாடும் ஆயாச அசட்டு யோகி ஆகாமல் ஜனித்த காரி மலமாயை ஒழித்து ஜனித்த காரியோ பாதி ஒழித்து ஞானம் ஆசார சிரத்தையாகி யான் வேறு என் உடல் வேறு ஜகத்தில் யாவும் வேறாக நிகழ்ச்சியா மனோதீத சிவஸ்வரூபமா யோகி என ஆழ்வா. இந்த அனுபூதி நிலை முற்றிய நிலையிலே எல்லா பற்றையும் விட்டு தனித்து இருக்கக்கூடிய தனித்தன்மை ஏவுகின்றது. அதனாலதான் இந்த பாட்டுல தன்னந்தனி நின்றது, தான் எல்லாரும் சேர்ந்து இருந்தும் தனியே இருப்பார். ஜகத்தில் யாவும் வேறாக நிகழ்ச்சி, எல்லாத்தையும் விட்டு தகர்ந்து தனியே இருக்கும்போது அந்த இறைவனை அனுபவிக்கின்ற நிகழ்ச்சி ரொம்ப அற்புதமான நிகழ்ச்சி. அதை சொல்லுவதற்கு இல்லை என்றெல்லாம் சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல வழி விட்டவான்னு சொன்னாரு. அந்த நிலைமை எப்படி இருக்கும்னா, போக்கும் வரவும் இரவும் பகலும் உள்ளும் புறம்பும் வாக்கும் மனமும் வடிவும் முடிவும் இல்லாத ஒன்று அது வந்து வந்து என்னை தாக்கும் மனோலயம் தானே தரும். அந்த மனோலயம் தர்ற நிகழ்ச்சியில எனக்கு வாய் பேச முடியுமா? என்னால வெளியில பார்க்க முடியுமா? கண்ணை திறந்து எல்லாரையும் கவனிக்க முடியுமா? எல்லா விஷயத்தையும் நான் உணர்ந்து கொண்டு சொல்ல முடியுமா? எதுவுமே முடியாது. எல்லாமே உன் திருவடியிலே சேர்ந்து இருக்கும் என்பதுதான் அங்க சொல்லுகின்றார்கள் அருணகிரிநாதர் ஒரு பாட்டிலே. முருகப்பெருமானுடைய இந்த அருள் ஞானமானது ஞான ஒளியாகிய வேலை கொண்டு, வேல் வந்து பகையும் எரிக்கிறது, இருளையும் அகற்றி ஒளி ஞானத்தை கொடுக்கிறது என்பதனாலே முருகப்பெருமான் வேலை கையில வச்சுருக்கான். வேல் வெறும் ஆயுதம் கிடையாது, சாட்சாத் அம்பாளே அவர் கையில வேலா இருக்கிறதுனால அவன் ஞான சக்தி, இச்சாசக்தி வள்ளி, கிரியாசக்தி தேவயானை, ஞான சக்தி முருகன் கையிலே இருக்கக்கூடிய வேல். அந்த வேலானது ஒளிர்கின்றது சொன்னா அது சூரியன் போல ஒளிர்கிறதாம். உதயகால சூரியன் எப்படி ஒளிருமோ அந்த மாதிரி முருகன் கையில வேல் ஒளிர்கிறது என்கிற பாடலே. அவாமறு வினாவின் சுதை காணும் மடவாரெனும் அவார்கனலில் வாழ்வென்று உணராதே அரானுலக வாரயுது தேரை கதி நாடும் அறிவாகி உள மால் கொண்டு அதனாலே சிவாய எனும் நாமம் ஒரு காலம் நினையாத திமிராகரனை வா வென்று உணர அருள்வாயே. திரோதமல மாறும் அடியார்கள் அரு மாதவர் தியானமுரு பாதம் தருவாயே. உவாவினிய காவினில் உலாவும் மயில் வாகனம் உலாசமுடும் ஏறும் கழலோனே உலா உதயபானு சதகோட்டி உருவான ஒளிவாவுக்கும் மயில் வேல் அங்கையிலோனே. முருகன் கையில இருக்க வேலு உதயபானு சூரியன் ஒரு கோடி, ஒரு சத கோடி இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒளிர்கின்ற வேல்னு சொன்னா அந்த கருங்கடல் கடலும் காரவண பெருங்கடலும் கார் வந்து உழரும் சிகை பொறுப்பும் சூரர் பொறுப்பும் பிளப்ப மறை உணர்ந்தோர் ஏத்தும் அறங்குலவ மகத்தழு மவுனமன வார்வயிற்றின் அறங்குலவ வேலெடுத்த குமரவேல் சேவடிகள் வணக்கம் செய்வான. ஒரு பிராமண பொம்பளை தன் குழந்தைக்கு பால் கொடுக்க இல்லாம தரித்திரத்தில் இருந்தா அவளுக்கு யாரும் கொடுக்க இல்லை, எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா அதை பார்த்து அவ வயிறு எப்படி எரியுமோ அந்த பிராமண பொம்பளை வயித்தெரிச்சல் மாதிரி முருகனுடைய வேல் எரிஞ்சுது அப்படின்னு திருவிளையாடல் புராணத்துல அவுணமட மார் வயிற்றின் அரங்குலவ வேலெடுத்த குமாரவேல் செவடிகள் வணக்கம் செய்வாம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய வேல். அந்த முருகப்பெருமானை சொல்லும் போது அவர் விகிர்தா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போட்டு இந்த பாட்டோட ரகசியத்தை சொல்லியிருக்கிறார். எப்படி வேதத்தினுடைய ரகசியம் யஜுர்வேதமாகவும், யஜுர்வேதத்துல ரகசியம் ஸ்ரீருத்ரமாகவும், ஸ்ரீருத்ரத்துல ரகசியமாக இருக்கக்கூடியது ஒன்பதாவது அனுவாகமாகவும், ஒன்பதாவது அனுவாகத்துல ரகசியமா இருக்கக்கூடியது நமசிவாய அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அந்த ஒரு வார்த்தைக்காக வேதங்கள் எல்லாம் அடங்கிட்டு அப்படின்னா அந்த ஒரு ரத்தனத்தை, ஒரு ரகசியத்தை உள்ளுக்குள்ள ஒழிச்சு வச்சிருக்கிறா போல இந்த விகிர்தா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அருணகிரிநாதர் ஒழிச்சு வச்சிருக்கிறார். இந்த விகிர்தா அப்படிங்கிற வார்த்தையை ஒரு பாட்டுல எத்தனை விதமா முருகன் ரூபம் எடுக்க முடியும், எப்படி எல்லாம் மாறுவான், வேறுபாட்டுடைய உடையதாக காட்சி கொடுப்பான், அவனுடைய வேல் எப்படி இருந்தது என்பதையெல்லாம் ஒரு பாடல்ல ரொம்ப அழகா கொடுத்திருக்கார் திருவகுப்புல. மத்த முடி, இந்த பாதியில தான் சொல்றேன், முழுக்க சொல்லல. மத்த முடித்தருள் அத்தர் பிரியப்படு நித்த மறைப்பொருளை தெரிவித்தவன் மாதிரமும் மந்திரமும் நீரு நிலனு ககன மால்வரையுடன் செல்ல வாசிக்கு விடம் பொழிய மகர ஜலிதம் கடந்து இந்திராதியர்க்கு அமுது பகிர்தரு முகுந்தன் மண் பஞ்சாயுத கடவுள் மருகன் மறவாதவர் நினைப்பதை முடிப்பவன் உருகுமடியார்கள் இருவினை தொகை அறுப்பவன் மரபர் பொறுப்பில் ஒருத்தி பொருட்டு ஒரு நாள் வடிவம் முழுக்க நரைத்த விரித்த வேதியன் மாதரா ரூப நிராகுல சிந்தையன் ஆதி கூதாள மதானி அலங்கிருதன் வரத விதரண விரத அனுபவ மௌன குணவர நிபுண குணதரன் வனத ஜாதனை அன்று முடிந்தரு வலிய பார விலங்கிடு பொங்கவன் மட்டிரு நாலு திசையும் கட்டுநேமிக்கிரியும் உத்திராதிகுண தட்சிணதிக்கிரியும் மங்கத்துங்க வெட்டேரி வாங்கி செங்கை பங்கை ஜோதி காங்கேயன் மத்த மலத்திரைய மித்தை தவிர்த்தருள் சுத்த பவித்திர நிவிர்த்தி அளிப்பவன் வாரணமுகன் தனது தாதையை வலஞ்சொல்ல வாகை மயில் கொண்டுள்ள சூழ்நொடி வரும் குமரன் மயமுறு பிரபஞ்சமும் சங்கேத சட்சமய வழியும் மனமும் கடந்து எங்கேனும் நிற்குபவன் மதுர மொழியால் உலகனைத்தையும் உணர்த்துபவன் வட அனலை நேர்கொடி அக்குக்குடம் உயர்ந்த குகன் மரகத பக்ஷ குலதுரக திவாகரன் வடிவை உருக்கி வடித்த திருக்கை வேல். ஒரு கோடி சூரியனை கொண்டு வந்து ஒன்னா ஒலையில போட்டு உருக்கி ஒரு வேல் அச்சு பண்ணி அந்த அச்சில இந்த சூரியனுடைய பாகை ஊற்றி அதை அச்சு எடுத்து வச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருந்துதான் மரகத பட்ச பல நிறங்களை கொடுக்கக்கூடிய ரத்தனங்கள் போல குல துரக அந்த குலத்திலே வந்த குதிரைகளை உடைய சூரிய பெருமான் குல துரக, துரகம்னா குதிரை, துரக திவாகரன், திவாகரன்னா சூரியன், தன்னுடைய கரங்களினாலே உலகத்தை அணைக்குபவன் திவாகரன் வடிவை அவனுடைய வடிவை உருக்கி வடித்த திருக்கை வேல். அவன் கையில இருக்கிற வேலைன்னா அப்படி உருக்கி வடித்த திருக்கை வேலை. இவ்வளவு கொதிக்கிற வேலை எப்படி கையில வச்சுட்டு இருக்கான் முருகன்னு கேட்கலாமே. இப்படி கொதிக்குதுன்னா முருகன் எப்படி கையை வைப்பான்? கை சுட்டு போகாதா? ஏன் சுடும்? முருகப்பெருமான அக்னி தானே. காங்கேயம் அக்னி கர்ப்பம் சரவண ஜனிதம் ஞானசக்தி குமாரம்.
மமலகுணம் ருத்ரதேஜ ஸ்வரூபம் சேனத்யம் தாரகக்னம் குரும சலமதிம் கார்த்திகேயம் சடாஸ்யம் சுப்பிரமணியம் மாயூர துவஜரசிதம் தேவதேவம் நமாமின்னு வேதம் சொல்லும். அப்படி முருகப்பெருமானுடைய பல ரூபங்களை இங்கே உள்ளத்துக்குள்ள அருணகிரிநாதர் பார்த்து இந்த ஆனந்தத்தை நான் எப்படி வெளியே சொல்ல முடியும், இந்த விஷயத்தை நான் வெளியில சொல்ல முடியாதேன்னு ஆனந்தப்படுகின்ற இந்த நிலைமை. தன்னந் தனி நின்றது தானறிய இன்னும் ஒருவர் இசைவிப்பதுவோ, மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. ஏ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
செந்தூர் சன்னிதானத்தில் தினமும் அதிகாலை வேலை செய்யும் கொடிமர நமஸ்காரத்தில் உள்ள முதல் ஸ்லோகம் அம்போதி மத்தியே ரவிகோட்யநேக பிரபா ததாயாசிரித ஜீவமத்தியே ஓம் ஹம்சக தஸ்மை குமாராய நமோ அஸ்து. விளக்கம்: சமுத்திரத்தின் மத்தியில் சதகோடி சூரியர்கள் உதிப்பது போன்ற ஞான ஒளியை உடைய வேலை கையில் உடையோன். கையில் உள்ள வேலின் ஒளியை, அதே ஞான ஒளியை தன்னை அடைந்த ஜீவர்களின் மனதில் தான் செய்யும் குமாரக் கடவுளை வணங்குகிறேன். அதே சதகோடி சூரியர்கள் உதிப்பது போன்ற ஒளியை தன்னை அடைந்த ஜீவர்களுக்கும் அவன் அருளுகின்றான். அத்தகைய குமாரக் கடவுளை நான் வணங்குகின்றேன். அம்போதி மத்தியே ரவிகோட்யநேக பிரபாம் ததா தியாஸ்ரித ஜீவ மத்தியே ஓம் அம்சக ஓம் தஸ்மை குமாராய நமோ ஹஸ்து. இதே பொருள் விளக்கம் இன்றைய கந்தர் அனுபூதியில் கண்டோம். முருகாசரணம்.
முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஒருவருக்கும் தெரிய அருண் சத்தியத்தை தரிசித்து உன் செயல்பாடி, ஒருவருக்கும் தெரிய அருண் சத்தியத்தை தரிசித்து உன் செயல்பாடி திசைதோறும் கற்பிக்கைக்கு இனி உனது திருவுளம் பற்றி செச்சை மணக்கும் சிறு சதங்கை பத்மம் எனக்கும் என்று அருவாயோ முருகா, என்று அருவாயோ. உனது திருப்புகழை பாட பக்தியோடு பாட, உனது திருப்புகழை பக்தியோடு பாட சித்தம் எனக்கு நீ தரவேணும் முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
முருகா சரணம்.